நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க வீடு வந்து எப்பவுமே மங்களகரமா இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு மலர் மருந்து ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாருமே இன்னைக்கு நம்ம நேயர்கள் ஃபாலோ பண்றீங்க, பயன்படுத்துறீங்க. அது போலவே தலைவாசல் பூஜை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களோட நிலவாசலை மஞ்சள் பொடி, அதாவது சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் தூள் பூசி குங்குமம் வச்சுட்டு வாசல்லையும் 2 தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுவும் பண்றீங்க. இதுல கூடுதலா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீடுதோறும் மருதாணி செடி இருக்கணும். இந்த மருதாணி செடி வந்து மங்களத்தின் அடையாளம். இப்ப இந்த மருதாணி இலைகளை மணி செடி இருந்தது அப்படின்னா, அல்லது கிடைக்கல உங்ககிட்ட இப்ப இல்லைன்னா கூட சின்னதா செடி வச்சிருங்க, அல்லது மருதாணி இருக்கிற இடத்துல இருந்து மருதாணி பறிச்சுட்டு வந்து நல்லா கெட்டியா அரைக்கும் பொழுது அதுல 6 கிராம்பு, 6 ஏலக்காய், பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு அரைச்சி அது ஒரு விளக்கு மாதிரி பண்ணி காய வைங்க. நிழல்லே காய வச்சு அப்புறம் பிறகு வெறும் வெயில்ல ஒரு நாள் வச்சு அந்த விளக்கு மாதிரி பண்ணோம் இல்லைங்களா மருதாணி, அதுல வந்து நெய் போட்டு தாமரை தண்டு திரியும் பஞ்சு திரியும் போட்டு 2 தீபங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7:30 இதை பண்ணுங்க. அல்லது பௌர்ணமி நாட்கள்ல இந்த போல தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணணும். அது போலவே உங்க ஊர்ல உள்ள மாரியம்மன் கோவில்ல குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க இதை பண்ணலாம். அல்லது பௌர்ணமி தினங்கள்ல உங்க ஊர் மாரியம்மன் கோவில்ல இது போல மருதாணி தீபம் ஏற்றும் பொழுது பெரிய அளவுக்கு சக்சஸ் பண்ண முடியும் எல்லா விஷயங்களையும். அப்ப இதை நம்பிக்கையோட செய்யுங்க. கொஞ்சம் சின்ன வேலை தான், ஆனா இன்ட்ரெஸ்டா செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அது ஏத்தன பிறகு நம்ம வீட்டுல எப்படி எனர்ஜி சேஞ்ச் ஆயிருக்குங்கிறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.